Hi viewers, welcome to my kitchen Banu Kaimanam. இன்றைக்கி வைகாசி விசாகம், வைகாசி விசாகம் ஸ்பெஷல் நைவேத்தியம் இந்த கந்தர் அப்பம். இது செட்டிநாடு பக்கம், காரைக்குடி பக்கம்லாம் ரொம்ப ஃபேமஸ். அதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ தான் என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா பானு கைமணம் குக்கிங் சேனலுக்கு லைக் போடுங்க, வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். என்னோடய விநாயகர் சதுர்த்தி அப்பம் வீடியோ 3 லட்சம் தாண்டி இப்போவும் வியூ போய்கிட்டு இருக்கு. ரியல் டைமில் இன்னி வரைக்கும் இந்த அப்பம் வீடியோ வியூ போய்கிட்டே இருக்குங்க. சப்போர்ட் பண்ண அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த முருகப்பெருமானுக்குரிய இந்த கந்தர் அப்பம் வீடியோவும் சூப்பராக வியூஸ் வரணும். கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணி நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு அப்பம் சரியாக வரல, எடுக்க வரலனாலும் அதை எப்படி அட்ஜஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் சொல்கிறேன். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நீங்கள் ஆழாக்கில் அளந்தாலும் சரி, டம்ளரில் அளந்தாலும் சரி, பொன்னி அரிசி, மாவு பச்சரிசி, ரேஷன் பச்சரிசி எது வேணால் எடுத்துக்கலாம். நான் மாவு பச்சரிசி எடுத்திருக்கேன். ஒரு டம்ளர் ஃப்ளாட்டாக தலை வெட்டி அளந்துட்டு மேலே இருக்கிற அந்த கும்பாச்சியாக கோபுரமாக அளந்து எடுக்கிறதுக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் உளுந்து வச்சிங்க அப்படின்னா சரியாக இருக்கும். நான் சின்ன ஸ்பூனால் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டேன். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு உளுத்தம் பருப்பு அப்படியே கோபுரமாக அந்த தலை வெட்டி எடுக்கிற அரிசி மேலே நீங்கள் கோபுரமாக உளுந்து வச்சிங்கன்னா அதுதான் சரியான அளவாக இருக்கும். இதை 1 மணி நேரம் ஊற போட்டுருங்க. இதை அப்படியே 1 மணி நேரம் ஊறட்டும். நம்ம எப்படி அப்பம் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதே மாதிரி அப்பம் மாவு அரைக்கும்போது கரெக்டாக அரைச்சிக்கோங்க. தண்ணியை கொஞ்சம் கூட சேர்க்க வேண்டாம். ஒரு தேங்காய் உடச்சிருக்கேன், கால் பங்கு தான் இந்த மூடியிலேருந்து எடுத்திருக்கேன் பாருங்கள். சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணி போட்டிருக்கேன். இப்போ நான் வந்து மாவாக ஆக்கி நான் வெல்லம் அளக்கலை, பெரிய பெரிய கட்டிகளாக வெல்லம் அளந்துருக்கேன். அதனால் 3/4 டம்ளர் வெல்லம் சரியாக இருக்கும். எந்த டம்ளரால் அரிசி அளந்தமோ அதே டம்ளரால் 3/4 டம்ளர் வெல்லம் போடுங்க, அதுக்கு மேலே வேண்டாம். ஏலக்காய் நான் வந்து ஏலக்காய் பொடி பண்ணி வச்சுருக்கேன். ஒரு டீஸ்பூன் ஏலக்காய் பவுட்ரு, இந்த தேங்காய் வெல்லம் அதுக்கு மேலேயே ஏலக்காய் பொடியும் சேர்த்துக்கிட்டேன். அதே மாதிரி 1 hour ஊறின இந்த அரிசியை கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் நல்லா வடித்து வச்சுருக்கேன் பாருங்கள். இதை அப்படியே இந்த வெல்லம் தேங்காயோடு சேர்த்து நம்ம அரைக்க போகிறோம். ரொம்ப கரகரப்பாகவும் வேண்டாம், ரொம்ப மழை மழைன்னு வேண்டாம், மீடியமான பதத்தில் அரைச்சி எடுத்துக்கோங்க. இதுக்கு நீங்கள் தண்ணியே விடக்கூடாது, அப்படியே அரைச்சி கொண்டு வாங்க. இதோட பதம் பார்த்திங்கன்னா நான் உங்களுக்கு சொல்கிறேன், ரொம்ப மழை மழப்பாகவும் இல்லை, ரொம்ப கொரகொரப்பாகவும் இல்லை, மீடியமாக அரைச்சிக்கோங்க. இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. நீங்கள் கைகளால் தொட்டிங்கன்னா ரொம்ப நறு நறுனும் இருக்காது, ரொம்ப மழை மழைனும் இருக்காது, மீடியமாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் அரைச்சி எடுத்துக்கோங்க. சப்போஸ் உங்களுக்கு அப்பம் அடியில் ஒட்டுது, அளந்து போகுது, சரியாக வரல, எண்ணெய் குடிக்குது அப்படின்னா நீங்கள் அதை அட்ஜஸ்ட் பண்ணவும் தெரிஞ்சிருக்கணும். தெரியாத பிகினர்ஸ்க்காக இது சொல்கிறேன், நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். 1 டேபிள் ஸ்பூன் நீங்கள் கோதுமை மாவு இதில் ஆட் பண்ணிங்கன்னா சரியாக போயிடும். 1 டேபிள் ஸ்பூன் மைதா மாவு இருந்தாலும் ஆட் பண்ணிக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் இடியாப்ப மாவு, அப்புறம் வந்து கொழுக்கட்டை மாவுன்னு உங்கள்கிட்ட எந்த பச்சரிசி மாவு இருந்தாலும் 1 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிங்கன்னா நீங்கள் ஏதாவது அதில் தவறு செஞ்சுருந்தா கூட அது சரியாக போயிடும். அப்பம் சூப்பராக வரும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள்.
எப்போவுமே முதல் அப்பம் கொஞ்சம் சரியாக வராதுன்னு சொல்லுவாங்க. எனக்கு ஃபஸ்ட்டு அப்பமே சூப்பராக வந்திருக்கு. நல்லா குண்டு குண்டாக எழும்பும். ஓரம் பார்த்திங்கன்னா அப்படியே செவந்துக்கிட்டு கிறிஸ்பியாக இருக்கும். உள்ளுக்குள்ளே உடச்சிங்கன்னா சொல சொலையாக விட்டுக்கிட்டு சாஃப்டாக இருக்கும். என்னோடய விநாயகர் சதுர்த்தி அப்பம் எங்கள் வீட்டில் நாங்கள் பண்ணுற ட்ரெடிஷ்னலான அப்பத்தை ஷேர் பண்ணியிருந்தேன். இது வரைக்கும் யாருமே சொல்லலை சகோதரின்னு அப்படின்னு. அதுக்கு நிறைய கமெண்ட்ஸ் வந்தது, நிறைய வியூஸ் போயிருக்கு. 3 லட்சம் வியூஸ் தாண்டி இன்னி வரைக்கும் ரியல் டைமில் ஓடிக்கிட்டு இருக்கு. அந்த வீடியோவை சப்போர்ட் பண்ண மாதிரி இந்த வீடியோவும் சூப்பராக சக்ஸஸ் பண்ண வைங்க. நிறைய ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த கந்தர் அப்பம் இதே மாதிரி கொஞ்சமாக நீங்கள் எண்ணெய் வச்சா போகிறோம். இந்த ஒரு டம்ளர் அரிசிக்கு எனக்கு கரெக்டாக இதே சைஸில் 18 அப்பம் கிடச்சிது. கரெக்டாக 18 அப்பம் தாங்க வருது. அது என்னவோ எனக்கு அந்த கணக்கு தான் வருது நான் அளந்து போடும்போது. பாருங்கள், நான் பிரித்து காமிக்கிறேன். உள்ளுக்குள்ளே நல்லா கூடு விட்டுக்கிட்டு சொல சொலையாக இருக்கும், சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். நம்ம பானுகா மேடம் சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.